இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து கடவுளை மகிமை கடத்த பேர் எழுதுற, தீமோத்தேயு எழுதுற. அப்படின்னா கிறிஸ்தவனாவே துன்பம் தானா? படிங்க அப்போ பன்னெண்டு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அப்போஸ் பதினாலு இருபத்தி ரெண்டு.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி
சீஷருடைய மனதை திடப்படுத்தி
விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி
விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி திடப்படுத்தி, பயப்படாதிருங்கள். இதெல்லாம் என்னங்க சந்தோஷமான வார்த்தையா? திடப்படுத்தி, போச்சு காப்பா, விட்டுறாதீங்க விசுவாசத்தை. புத்தி சொல்லி நாம்
நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் கடவுளுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றார்.
நாம் அநேக உபத்திரவ வழியாக கடவுள் கடவுள் ராஜ்யத்தில் போகணும்னா உபத்திரவம் தான். ஒருவேளை அவர் சொல்லிக்கலாம், வருத்தப்பட்டு பாரம் சொல்லி என்ன என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தர்றேன்னாரு. இளைப்பாறுதல் என்னங்க அர்த்தம்? அவ்வளோதான், போயிட்டான், இளைப்பாறுதல் போயிட்டான், இனி அவனுக்கு பாடுகள் இல்லை. அப்ப கொன்றுவாரா? என்னது? உபத்திரவத்தின் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவை. அப்படின்னா உபத்திரவப்பட்டாதான். தம்பி சொன்னார் கலெக்டர் ஆகணும்னு. சும்மா கலெக்டர் ஆயிட முடியுமா? இப்பவே வெள்ளை சட்டை போட்டிருக்காரு அவர், ஃபுல் ஹேண்ட் போட்டு வெள்ளை சட்டை போட்டு சூப்பராக இருக்காரு, கலெக்டர் மாதிரி தான் இருக்கிறார். ஆ, அந்த பக்கம் ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, சயின்டிஸ்ட் மாதிரி இருக்கிறாங்க. சும்மா ஆக முடியுமா? கஷ்டப்படணும் இல்லையா? இல்லையா? அப்ப அந்த கஷ்டப்படுறது எதுக்குன்னு கேட்டா அவங்களுக்கு ஒரு நல்ல ரிவார்டை கொடுக்கும். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம், மன்னிக்கவும், நூத்தி பத்தொன்பது எழுபத்தொன்னு.
நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது,
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது,
அதனால் உம அதனால் உமது பிர- பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்.
அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். எனக்கு வர கஷ்டம், பாடுகள், துன்பங்கள் என்னால தாங்க முடியல. கர்த்தாவே, இது என்ன இப்படி இருக்கு, எனக்கு விமோச்சனமே இல்லையா, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பல வகையான சோதனைகளும் கண்ணிகளும் நம்மை தாக்கும் போது அது சங்கீதக்காரன் தாவீது சொல்லிட்டார், நான் உபத்திரப்படுறது எனக்கு நல்லது. அதனால என்னாச்சான், உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்.
கற்றுக்கொண்டேன்.
கஷ்டம் வரும்போது அங்க கடவுளை தேடுறாங்க. கஷ்டம் வரும்போது தானே நம்ம பைபிள் படிக்கிறோம். இல்லைன்னா எதுக்குங்க பைபிள் படிக்கிறோம்? எங்களை மாதிரி ஆளுங்களை எப்போ பைபிள் படிப்பாங்க?